அரசியல்லாம் என்னென்னு கேட்டேன் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிற இடம், இல்லை ஒரு 10-20 பேர் அப்படியே பின்னாடியே வரணும், ஒரு கெத்து அப்படி காரில் வந்து இறங்கி அப்படியே கையை காட்டிட்டு போகிறதா நிறைய பேர் அரசியலாக இன்றைக்கி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பிரசிடெண்ட்டோ ஒரு கவுன்சிலரோ ஒரு 5 வருஷம் முடித்து பதவி முடித்து வீட்டுக்கு வரும்போது கையில் ஒரு பணமும் இல்லை அப்படின்னா ஊரில் உள்ளவனே திட்டுவான், நீ என்னத்தை அரசியலில் சம்பாரிச்சு கிழிச்ச, நீலாம் எதுக்கு அரசியலுக்கு லாயக்குன்னு பேசுவான். அவன் உண்மையான பணியை செஞ்சுட்டு வந்திருந்தா கூட அவன் வந்து சம்பாதிக்கலை, கையில் பணம் வச்சிடலன்னா அப்படி தான் திட்டுவாங்க. அதான் அரசியல் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பணம் சம்பாதிக்கிற இடமா தான் தெரியுது. இன்றைக்கி ஒரு சினிமா நடிகர் வந்து அரசியல் தொடங்கணும், இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் போகிறாங்க. நான் யாரையும் நான் தடுக்கலாம் சொல்லலை, போங்க. ஆனால் அரசியல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்குங்க. உண்மையிலே அரசியல் அப்படிங்கிறது ஒரு சமூக பணி, இல்லாட்டி ஒரு மக்கள் பணி. மக்கள் கொடுக்குற வரி பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு சேவை செய்யக்கூடிய ஒரு பணி. இதுக்கு என்ன வேணும்? ஒரு மனிதாபிமானம் வேணும். எவன்லாம் யாரெல்லாம் நம்மலாம் மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும், மனுக்களை நிறைவேற்றணும், அப்பப்போ நிறைவேற்றணும். ஒருத்தன் போராட்டம் நடத்துனானா அந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கணும். கலந்துட்டு என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும். அதை விட்டுட்டு நீ போராட்டம் நடக்கிறத இங்கே இடம்னா நீ ஒரு இடத்துல உட்காந்துருந்துக்கிட்டு அங்கே வா அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் மக்கள் பணி கிடையாது. அதேமாதிரி ஒரு காருக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு கெத்தாக அப்படி ஏசி ரூமில் உட்காந்துட்டு அப்படி ஏசி ரூமில் அப்படி சுற்றி சுற்றி வர்றதுக்கு பேரும் மக்கள் பணி நான் சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா மக்களோட மக்களாக இருக்கணும். நான் இங்கே எம்எல்ஏ பார்த்தேன்ப்பா, இங்கே பிரசிடெண்ட்டை பார்த்தேன்ப்பா, இங்கே நிற்கிறாருப்பா, அந்த இடத்துல அங்கே ஒரு சேவை நடக்குதா அந்த இடத்துல நிற்கிறாருப்பா, அங்கே ஒரு ஆறு வெட்டி பாசனப்படுத்துகிறாங்கப்பா, அங்கே நிற்கிறாருப்பா அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் மக்கள் பணி செய்கிறதுக்கு ஒருத்தர் நிற்கணும். அதுதான் மக்களோட மக்களாக இருக்கணும். மக்கள் வந்து அவர் எம்எல்ஏவோ இல்லை ஒரு பிரசிடெண்ட்டோ ஒரு யாரோ ஒருத்தவங்க போகும்போது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கணும். அதுக்காக ஒருத்தர் உடியாந்து பிளான் பண்ணி அவர் இங்கே இன்றைக்கி வரப்போகிறாரு, அங்கே ஒரு கூட்டம் கொடுங்க அப்படிங்கிறதுக்கு பேர் மக்கள் பணிலாம் நான் சொல்ல மாட்டேன். நான் உண்மையான அதுதான். ஆனால் நம்ம நிறையா மாற்றிக்கிட்டே வர்றோம். அவங்கள பார்த்தா வணங்குறது, கூணு கும்பிடு போட்டு அப்படி போயிட்டுருக்கோம். அதெல்லாம் வந்து எனக்கு என்னென்னு எனக்கு தெரியலை. மக்கள் பணிங்கிறது மக்களோட மக்களாக இருக்கணும். அதுக்கு தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறோம். ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா அங்கே இனம், மதம், ஜாதி எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாரும் என்னுடைய மக்கள், என்னுடைய சட்டமன்ற தொகுதி, என்னுடைய தமிழ்நாடு, என்னுடைய இந்தியா அப்படிங்கிற ஒரு தேசப்பற்று இருக்கணும். அதை விட்டுட்டு நான் பதவிக்கு வந்தானே என்னுடைய ஜாதிக்காரன் யார், என்னுடைய மதக்காரன் யார், வேறு நாட்டுக்காரன் யார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து அந்த அரசியலுக்கு குவாலிஃபைடே கிடையாது. தயவு செஞ்சு நான் சில பேர் நினைக்கலாம், என்ன அரசியலுக்கு வர்றதுக்கு என்ன வேணும், என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு. நான் வரலாற்றெல்லாம் நான் தெரிஞ்சுக்க சொல்லலை, இப்போ உள்ள நிகழ்காலத்தை தெரிஞ்சுக்குங்க. ஒரு எம்எல்ஏக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன, ஒரு சட்டமன்ற தொகுதினா எத்தனை தொகுதி இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குது, எம்பினா என்ன, பிரசிடெண்ட்னா என்ன, கவுன்சிலர்னா யார், அவங்களுக்கு என்ன வேலை, எம்எல்ஏக்கு என்ன வேலை, ஒரு மாநகராட்சியில் எத்தனை மக்கள் தொகை இருக்கணும், ஒரு பேரூராட்சியில் எத்தனை மக்கள் தொகை இருக்கணும், ஊராட்சியில் எத்தனை மக்கள் தொகை இருக்கணும், என்னென்ன மாதிரியான எலெக்ஷன் நடக்குது, இதையாச்சும் பிரசிடென்ட்டாச்சும் நீங்கள் தெரிஞ்சுக்க. இன்றைக்கி 30 வயசுக்குள்ளே எத்தனை பேர் இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க? யாருக்குமே தெரியாது.
நீங்கள் அரசியலுக்கு ஒரு கட்சிக்கு ஒரு கட்சிக்காரங்களுக்கு பின்னாடி நிறையா பேர் ஓடுறீங்க அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் போய் என்ன பிரயோஜனம்? நிறைய பேர் நினைக்கிறதா, நான் சொல்கிற மாதிரி தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த அரசியலில் போனால் ஏதாவது பண வரவு நமக்கு கிடைக்குமா, இல்லை நம்ம கெத்தாக ஒரு 4-5 பேர் நம்ம பின்னாடியே சுற்றி வந்துருந்துக்கிட்டு நம்மளுக்குன்னு ஒரு கூட்டம் அப்படிங்கிற மாதிரி நிற்கிற மாதிரி தான் நிறையா பேர் நினைக்கிறீங்க. அது அரசியலும் கிடையாது, அதே அரசியலே கிடையாது. இன்றைக்கி இருக்கிறது நிறைய ட்ரெண்டு மாதிரி போயிடுச்சு. இன்றைக்கி அதே மாதிரி இன்னொரு விஷயமும் என்னென்னா, பணம் இருந்தால் தான் இன்றைக்கி ஒரு பதவிக்கு நம்ம நீ வர முடியும். அதுவே தவறு. இன்றைக்கி இவ்வளோ தொகுதி பாதிக்கு பாதியான ஒரு வயதில் முதிர்ந்தவர்களும் பாதி இளைஞர்களும் இருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் பாதிக்கு பாதி புதுசான ஒரு இளைஞர்கள் உள்ளே வரணும், அரசியலுக்குள்ளே வரணும், பதவிக்கு வரணும். அப்போ தான் அது ஆரோக்கியம். நீ 25 வருஷமாக இருக்கேன், 30 வருஷம் இருக்கேன் ஒருத்தர் பதவியில் இருக்கேங்கிறது பெருமைங்கிறது எது பெருமைன்னா, நீ 25 வருஷமாக இருக்கும்போது உன் தொகுதியும் மற்ற தொகுதிகளுக்கும் வித்தியாசம் இருக்கணும். 25 வருஷமாக ஒருத்தர் இருக்கார், நான் என் தொகுதியில் இருக்கேன், மற்ற தொகுதியை விட நான் பல மடங்கு உயர்ந்துட்டேப்பா, என்னுடைய தொகுதியை நீங்கள் வந்து யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் 25 வருஷம் பதவியில் இருந்ததுக்கான ஒரு சான்று. எல்லா தொகுதி மாதிரி தான் என் தொகுதி இருக்குன்னா அதுக்கு என்ன 25 வருஷம் இருந்து என்ன பிரயோஜனம்? அது அந்த அரசியல் கட்சி தலைவர்களாக நிர்ணயிக்கணும். யார் யாரெல்லாம் தவறு செய்கிறாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் ஊழல் செய்கிறாங்க அப்படிக்கு எந்த கட்சிகளுக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஊழல்வாதிகளை தூக்கிட்டு புதுசாக பாதிக்கு பாதியான இளைஞர்களை சேர்க்கணும். அது பொண்ணுங்களாக இருக்கட்டும், இல்லை பசங்களாக இருக்கட்டும், புதுசு புதுசாக சேர்க்கணும். ஊழலில் எந்த விதத்துலையும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. நிறைய பேருக்கு ஊழல்லாம் என்னென்னு தெரியுமா என்னங்கிறது எனக்கு தெரியலை. இன்றைக்கி ஊழல்வாதிகளுக்கு திரும்ப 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 நான் ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஓட்டு போடலான்னு யார் சொல்ல முடியுது? ஊழல்னா நம்மளுடைய வரி பணத்தை தான் யாரோ ஒருத்தவங்க அபகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவே நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுங்கிறது தெரியலை. நம்மளுடைய வரி பணத்திலையும் நம்மளுடைய சம்மந்தப்பட்ட மக்கள், நம்ம மக்களுடைய சம்மந்தப்பட்ட பணங்களை தான் நிறைய பேர் ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏமாற்றி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏமாற்றி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சம்பள பணத்தில் யாரும் இன்றைக்கி வளர்ந்த மாதிரி எனக்கு தெரியலை. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்ம மக்களுடைய வரி பணத்திலான ஒருத்தர் சம்பள பணத்தை வாங்கி நல்லா இருக்காருலாம் சொல்ல முடியாது. அவங்க வேறு மாதிரி போயிட்டு இருக்காங்க. இது அரசியலுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. உண்மையை சொன்னால் பணம் இருந்தால் மட்டும்தான் இன்றைய காலகட்டத்தில் அரசியலுக்கு வர முடியும். அது அந்த நிலையெல்லாம் மாறுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொன்னால் இன்னொரு 40 வருஷமோ 40 வருஷமோ 50 வருஷமோட ஆகலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது மாறுற மாதிரி எனக்கு தெரியலை. உண்மையான ஒரு சமூகத்தோடு செய்கிற ஒரு மனிதனுக்கு என்றைக்குமே அரசியலில் இடம் கிடையாது. ஆனால் அரசியலுங்கிறது நான் சொல்கிறது தான் அரசியல். சமூக பணி, மக்கள் பணி, மக்களுடைய நிலைமை என்ன, ஒருத்தனுடைய கண்ணீருக்கு நம்ம வழி இருக்கணும். ஒருத்தன் கண்ணீரோடு இருக்கான் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், அவன் அந்தளவுக்கு கண்ணீர் வடிக்கிறாங்கிற ஒரு இறக்க குணம் வரணும். நீ அழுதா அழுதுட்டு போ, நான் வந்து என் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்னா அது மக்கள் பணியே கிடையாது.